இந்த புனிதமான வேதத்தின் ஒவ்வொரு பக்கத்திலும் அமைதியும் வழிகாட்டுதலும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. இறைவனின் வார்த்தைகள் நம் ஆன்மாவை மெதுவாகத் தொட்டு நம் இதயங்களுக்குள் அமைதியை விதைக்கின்றன. வாழ்க்கையின் சவால்களுக்கு மத்தியில் குர்ஆன் ஒரு கலங்கரை விளக்கமாக நமக்கு வழிகாட்டுகிறது. அதன் ஒவ்வொரு எழுத்தும் நமது பயணத்தில் ஒளியேற்றி நமது பிரார்த்தனைகளை இறைவனிடம் கொண்டு சேர்க்கும் பாலமாக அமைகிறது. இந்த வார்த்தைகள் வெறும் எழுத்துக்கள் அல்ல, அவை நம்பிக்கையின் ஆதாரம். பாலைவனத்தின் மணல் துகள்கள் காற்றில் அசைவது போல நமது கவலைகளும் இறைவனின் அருளால் மெல்ல மெல்ல அகன்றுவிடும். திருக்குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், உங்கள் இதயங்கள் அமைதியடையும். இந்த நினைவூட்டல் நமது ஆன்மாவுக்குள் அமைதியையும் இரவின் வானில் நிலவொளி போல தெளிவையும் கொண்டு வருகிறது. உங்கள் ஆன்மாவின் கதைகளை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பயணங்களுக்கு எங்களோடு இணைந்திருங்கள். Soultales Islam.